Hi hello welcome back to our channel. இந்த வீடியோவில் நடிகை சம்யுக்தா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சம்யுக்தா யாருன்னு உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், தனுஷ் கூட வாத்தி அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சாங்கல்ல, அவங்க தான் சம்யுக்தா. அந்த படத்தில் வந்துட்டு செம்ம ஸ்மார்ட்டாக செம்ம க்யூட்டான ஒரு நடிப்பை கொடுத்துருப்பாங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரியல, தமிழுக்கு இவங்களுக்கு அந்த அளவுக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்றது தான் உண்மையான விஷயம். அதனால வந்துட்டு இவங்க மலையாளம் தெலுங்கு படங்களை நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. மலையாளத்தில் நிறைய படங்கள் இவங்க நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் உச்சக்கட்ட கவர்ச்சியில். தமிழ்லையும் இவங்க இதே கவர்ச்சி காட்டுறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. ஆனால் என்ன காரணமோ யார் செஞ்ச பாவமோ தெரியல, இவங்களுக்கு அந்த அளவுக்கு பட வாய்ப்புகள் கிடைக்க மாட்டுது. ஆனால் தெலுங்குல நிறைய படங்கள் ரொம்ப கவர்ச்சியாக நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ ஹிந்திக்கு வேற போயிட்டு இருக்காங்களாம். அதுல சில பெட்ரூம் காட்சிகள் இருக்காம், சில முத்த காட்சிகள் இருக்காம், ஏகப்பட்ட கவர்ச்சியான காட்சிகள் இருக்காம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க, எனக்கு நான் நடிச்சு தூள் கிளப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கவர்ச்சியான ஷாட்டுக்கும் ஓகே சொல்லியிருக்காங்களாம் நம்மளுடைய சம்யுக்தா. அது மட்டும் இல்லை, சமீபத்தில் வந்துட்டு தமிழ் படத்தில் கூட கவர்ச்சியான ரோல் எதுவாக இருந்தாலும் ஓகே, எப்படிப்பட்ட காட்சிகளாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் நடிக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி வந்துகிட்டு இருக்காங்களாம். என்ன சம்பளம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வந்து கேட்டு வந்துகிட்டு இருக்காங்களாம் ஹிந்தி படத்தில் நடிச்சதுக்கு அப்புறமா. எனக்கு தெரிஞ்சு தமிழில் வந்துட்டு இவங்க கவர்ச்சியாக நடிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறமா இவங்களுக்கு தமிழில் ஏகப்பட்ட பட வாய்ப்பு கிடைக்கும்ன்றது டவுட்டே கிடையாது. ஏன்னா வாத்தி படத்துலேயே இவங்களுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் பட்டாளம் வந்துட்டாங்க அப்படின்றதாங்க நிஜம். ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.